சூலை 7, ஆண்டின் pothukalam 14ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 2 முதல் 5 வரை. அந்நாட்களில் ஆண்டவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியவற்றை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தராகிய இஸ்ரேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன்கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். திருப்பாடல் 123, 1, 2 மற்றும் 3 முதல் 4. விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பல்லவி. ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். பல்லவி. ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழி போதும், இருமாந்த மனிதரின் பழிச்சொல்லும் போதும். பல்லவி. ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 10 வரை. சகோதர சகோதரிகளே, எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது.
அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது. நான் இருமாப்பு அடையாதிருக்கவே இவ்வாறு நடக்கிறது. அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு 3 முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 6, 1 முதல் 6 வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்குச் சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களுடன் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது ஆண்டவராகிய இயேசுவின் அருளும் அன்பும் அமைதியும் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நாம் இன்று ஜூலை 7ஆம் தேதி 14ஆம் ஞாயிற்றில் இருக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு அறிவுறுத்துவதை கொஞ்சம் கவனமாக கேட்போம். எந்த மனிதனும் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவனுடைய வாழ்வு ஒரு போராட்டமாகவே இருக்கின்றது. புயல் இல்லாத வானம் உண்டா?
ஆபத்துக்கள் அல்லது ஆக்சிடென்ட் ஏற்படாத ரோடுகள் உண்டா? அதற்காக நாம் வாகனங்களை ஓட்டாமல் இருக்கிறோமா? எல்லாவற்றிலும் நெருக்கடிகளும் இடர்பாடுகளும் இருக்கின்றன. மனித வாழ்க்கையில் போராட்டங்கள் என்பது சகஜம். அதை அதிகமாக நினைத்து நமக்கு ஏதோ தண்டனை வந்துவிட்டது என்று நினைக்கக்கூடாது. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு அருமையாக எடுத்துரைக்கின்றன. முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் அந்த மக்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கின்றார். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் செவி சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஒரு இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். அவர்கள் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது சிரமமாக இருந்தாலும், சில சமயத்தில் அது அவர்களுக்கு மிகவும் நெருக்கடியாக இருந்தாலும், இறைவார்த்தையை எடுத்துரைப்பது நமது கடமை என்பதை ஆண்டவர் தெள்ளத் தெளிவாக கூறுகின்றார். மக்கள் கேட்கவில்லை, மக்கள் சொல்படி நடக்கவில்லை என்று சொல்பவன் இறைவார்த்தை அவன் மழுங்கடித்து விடுகிறான். இறைவார்த்தை மறுபடியும் மறுபடியும் அது ஒலிக்கப்பட வேண்டும். அது எல்லா காதுகளிலும் சென்று சேர வேண்டும். ஒரு சில வார்த்தைகள் நல்ல நிலத்தில் விழும். அந்த நல்ல நிலத்தில் விழுகின்ற வார்த்தைகள் இதயத்தினுடைய மனசாட்சி அது தட்டி எழுப்பும். ஒரு நாள் அவன் உணர்வான். தன்னுடைய தவறுகளிலிருந்து அவன் மனம் மாறுவதற்கு கண்டிப்பாக இடமுண்டு. ஆனால் அப்படியும் கேட்காவிட்டால் ஆண்டவராகிய கடவுள் என்ன சொல்லுகிறார்? அவர்களிடையே ஒரு இறைவாக்கினர் இருந்தார் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தட்டும் அல்லது நினைத்து கொள்ளட்டும் என்று கூறுகிறார். இன்றைய நாளிலும் நமது ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லுகிறார். அவருக்கு ஏசாயா 8 சுருள் கொடுக்கப்படுகின்றது. அதை வாசிக்கின்றார். கம்பீரமாக வாசித்து அதனுடைய பொருளை அவர்களுக்கு விளக்கி கூறுகின்றார். இன்று இந்த நற்செய்தியானது நிறைவு பெறுகிறது, என்னில் நிறைவு பெறுகிறது என்பதை கேட்டவுடன் எல்லாருமே வியப்பில் ஆழ்கின்றார்கள். ஆண்டவருடைய வாயிலிருந்து வந்த அந்த சொற்கள், கனிய மொழிகள், அவருடைய அந்த பொருட்கள், அவர் கூறும் விதம் எல்லாமே அவர்களுக்கு வியப்பையும் திகைப்பையும் ஆச்சரியத்தையும் அளிக்கின்றது. அவர்கள் அப்படியே அரண்டு போனார்கள். எங்கே, எப்படி இவருக்கு இந்த வல்லமை, எப்படி இவருக்கு இந்த நாவன்மை, எப்படி இவரால் போதிக்க முடிகிறது என்று ஆச்சரியப்பட்டாலும் அவருடைய பிறப்பை நினைத்து, அவர் எந்த இடத்தில் வருகிறார் என்பதை நினைத்து, அவருடைய சகோதர சகோதரிகளை நினைத்து அவரை ஒதுக்கி விடுகிறார்கள், நிராகரித்து விடுகிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய நாட்டிலும் சரி, வீட்டிலும் சரி, சொந்த ஊரில் இறைவாக்கினர்களுக்கு சரியான மதிப்பு கிடைப்பதில்லை. இவன் யார், இவன் சொல்வதுபடி நாம் நடக்க வேண்டுமா என்ற அந்த இருமாப்பு பலருக்கு வருகின்றது. ஆனால் அவர்களிடமிருந்து ஞானமும் அன்பும் எப்பொழுதுமே பொங்கி வழிந்து கொண்டிருக்கும். நம்முடைய மாவட்டத்தை நடத்துகின்ற கலெக்டர் அவர் யாராக இருந்தால் என்ன, எந்த ஊரிலிருந்து வந்தால் என்ன, அவருடைய திறமையும் ஆற்றலும் மக்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுகின்ற பொழுது கண்டிப்பாக அதனால் புதுமை வரும், வளர்ச்சி வரும், புரட்சி வரும். மக்கள் எல்லோரும் அசந்து போவார்கள். நாமும் இந்த காலத்தில் பார்க்கின்றோம், நம்முடைய நாட்டிலிருந்து ஒடிசாவுக்கு சென்ற திருவாளர் பாண்டியன் அங்கே ஏற்படுத்திய புரட்சிகளையும் அவர் ஏற்படுத்திய வித்தியாசமான நிகழ்ச்சிகளையும் கண்டு மக்கள் அரண்டு போனார்கள். அவருடைய வளர்ப்பை பார்த்து நிறைய பேர் அவருக்கு மேல காழ்ப்புணர்ச்சி கொண்டார்கள். ஏன் அரசியல்வாதிகள் கூட அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அவரை பற்றி இழிவாக பேசினார்கள். அதனால் அவருடைய ஆற்றலும் சக்தியும் அவரிடமிருந்து ஓடிவிடுகிறதா? இல்லை. இயேசுவும் அப்படிப்பட்டவர்தான். மிகுந்த நாவன்மையும் அவருக்கு வல்லமையும் இருந்தது. அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் மக்கள் அவரை நம்பவில்லை. நம்பவில்லாத போது ஆண்டவர் விசனப்படுகின்றார். அவரால் வல்ல செயல்கள் செய்ய முடியவில்லை என்று மார்க்கு நற்செய்தியாளர் கூறுகின்றார். காரணம் என்ன? அவர்களிடம் நம்பிக்கை இல்லை. கடவுள் இதை செய்து முடிப்பார் என்று அவர்கள் நம்பவில்லை. இயேசு வழியாக ஒரு புதிய வழி வந்திருக்கிறது, மெஸ்ஸியா வந்திருக்கிறார், நம்மையெல்லாம் மீட்கப் போகிறார், அதுதான் உண்மை என்பதை விவிலியம் அடிக்கடி திருப்பி திருப்பி எடுத்துச் சொன்னாலும் அந்த மக்கள் அவருடைய பிறப்பை பார்த்து, அவருடைய சகோதர சகோதரிகளை பார்த்து, அவருடைய பெற்றோர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி அவரை இழிவுபடுத்துவதாகவும் நிராகரிப்பதாகவும் இருக்கின்றது. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. அவர் எப்பொழுதும் நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார். பேய்களின் மீது அதிகாரம் உள்ளவர், வல்லமையோடு போதிப்பவர், எல்லா மக்களுக்கும் நல்லவற்றையே செய்து கொண்டிருந்தார். அதனால நன்மைத்தனத்தின் ஊற்றாக இயேசு இந்த உலகத்தில் திகழ்ந்தார் என்பதை யாரும் மறக்கவே முடியாது. பேதுருவினுடைய வாயிலிருந்து வருகிறது, சென்ற விடமெல்லாம் இயேசு நன்மையையே செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட புனிதரை நிராகரிக்கும் நிகழ்ச்சியை பார்த்து நாம் அசந்து போகிறோம். நம் வாழ்விலும் நம்முடைய ஊரிலும் நம்முடைய குழாமிலும் நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வேறு மொழியை சார்ந்தவர்கள், வேறு இனத்தை சார்ந்தவர்கள், வேறு ஊரில் இருந்து வருகிறவர்கள் என்று சொல்லி அவர்களை விரட்டி அடிப்பதும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருப்பதும் இன்றும் நாம் காண்கின்ற ஒன்றாக இருக்கிறது. விசனத்தை தருகிறது. அன்புக்குரியவர்களே, கடவுள் யார் வழியாகவும் நல்ல வார்த்தைகளை நமக்கு சொல்ல முடியும். யார் வழியாகவும் நம்மை மனமாற்ற முடியும். ஆண்டவருள் யாரை விரும்புகிறாரோ, யாரை தேர்ந்து கொள்ளுகிறாரோ அவர் வழியாக ஆவியின் வரங்களை அனுப்பி ரொம்ப புதுமைகளையும் ஆச்சரியங்களையும் வியப்புகளையும் செய்து முடிக்கிறார். இதே போலத்தான் நாம் பவுலடிகளாரை பார்க்கின்றோம்.
பவுலடிகளார் மிகவும் அருமையாக சொல்லுகிறார். என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். என்ன அருமையான வார்த்தை பார்த்தீர்களா? என்ன அனுபவமிக்க வார்த்தை பார்த்தீர்களா? இவர் மிகவும் துன்புறுகிறார். அவரை ஏதோ ஒரு சோதனை குத்தி பிதற்றுகிறது. ஒரு முள் அவருக்கு தைத்தது போல் இருக்கிறது. அவரால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. ஆனால் அதற்காக ஆண்டவரிடம் அவர் முறையிடவில்லை. மாறாக தாழ்ந்து பணிந்து அவர் வேண்டுகிறார். வேண்டுகின்ற பொழுது ஆண்டவருடைய குரல் அவருக்கு கேட்கின்றது. அது எல்லாருக்குமே உரிய குரலாக இருக்கிறது. ஆண்டவர் தந்த அந்த குரல் எல்லா மக்களையும் வாழ்விக்கக்கூடிய குரலாக, நல்ல வழியில் நடத்தக்கூடிய குரலாக, புதிய அர்த்தங்களையும் புதிய வழிகளையும் கற்பிக்கின்ற குரலாக இருக்கிறது. என்னுடைய அருள் உனக்கு போதும். நான் எருமாப்பு அடையாமல் இருக்க வேண்டும் என்று கடவுள் இந்த சோதனையை தந்தார். இருப்பினும் என்னுடைய இருமாப்பை அவர் எடுத்து விடுவேன் என்று சொல்லவில்லை. மாறாக என்னுடைய அருள் உனக்கு போதும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாக வெளிப்படுகிறது. நீ எப்பொழுது வலுவின்மையாக இருக்கிறாயோ அப்பொழுது உன்னுடைய பலத்தை தேடி, ஆற்றலை தேடி உனக்கு மேல் இருக்கின்ற கடவுளை நீ அண்டுகிறாய். அவர் உனக்கு ஆற்றல் தருகிறார், சக்தி தருகிறார். உன்னுடைய அனைத்து ஆற்றலினாலும் பேய்களையும் அதனுடைய சூத்திரங்களையும் வெல்ல முடியாது. அங்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் வெல்ல முடியாது. கடவுளுடைய அருள் யாரிடம் இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் அதை வெற்றி கொள்ள முடியாது. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், கடவுளுடைய அருள் எப்பொழுதுமே இருக்கிறது. நம்முடைய பலவீனத்தை நாம் உணர வேண்டும். நம்முடைய இகழ்ச்சியையும் இன்னலையும் நெருக்கடியையும் உணர வேண்டும். கிறிஸ்து அதில்தான் வெளிப்படுகிறார். அவருடைய மாட்சி வெளிப்படுகிறது, அவருடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. இதைத்தான் இன்றைய நாளினுடைய கருத்து நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எந்த நெருக்கடி வந்தாலும், யார் நம்மை நிராகரித்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது எதையும் வல்ல நமக்கு ஆற்றல் இருக்கிறது. இதைத்தான் பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்லுவார். எனக்கு வளமையிலும் வாழத் தெரியும், வறுமையிலும் வாழத் தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ, வாழ்வோ தாழ்வோ எதற்கும் நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன். எனக்கு வலுவூட்டும் இயேசுவின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று மிகவும் அற்புதமாக கூறுவார். எனவே யாரும் பயப்பட வேண்டாம், திகிலுற வேண்டாம். தோல்வி தழுவிவிட்டதே, சோதனை வந்துவிட்டதே அப்படி என்றெல்லாம் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம் வழியாக இறைவன் பேசுகின்றார். ஒரு இறைவாக்கினர் அவர்களுடைய மத்தியில் இருக்கின்றார். துன்பங்கள், துயரங்கள், இக்கட்டுகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நல்வழியில் நடக்க போராடுகின்ற அந்த மனிதனின் வழியாக இறைவாக்கினர் நமக்கு மத்தியில் இருக்கின்றார் என்பதை நாம் மறக்க வேண்டாம். நம்முடைய வாழ்விலும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். நம்மை வீழ்த்துவிட சாத்தான் எப்பொழுதும் சோதனை செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் இயேசுவின் வல்லமை, ஆவியின் துணை, நம்முடைய ஆண்டவர் தந்தையினுடைய அருளும் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய துணை கொண்டு நாம் வெல்ல முடியும் என்பதை நினைவில் கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.